வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லட்சுமண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது நான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதும் சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அது பர்ஃபெக்டாக வரும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்கள் வருதோ ஸோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட இல்லை டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். சிம்மராசி சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி சூரியன், சூரியன் பன்னெண்டில் இருக்கும். கொஞ்சம் செலவுகள் இருக்கும். ஸோ உங்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள், பெருத்த லாபங்கள். நாளைக்கு வர லாபத்துக்காக இன்றைக்கி வந்து ஒரு பேஸ்மெண்ட்டை போடுவீங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு. அதுக்கான பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ கொஞ்சம் வந்து அலைச்சல் இருந்தாலும் எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ரெண்டாம் அதிபதி, ஸோ ரெண்டு பதினொன்றாம் அதிபதி புதன் வந்து உங்களுக்கு ராசியில பெரிய லாபங்கள் வர்றதுக்காக பெரிய திட்டங்கள்லாம் போடுவீங்க. ஏதாச்சும் பெருசாக பண்ணிடணும், பெரிய லெவலில் சம்பாதிக்கிற எண்ணங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு மூணாம் அதிபதியும் வந்து ராசியிலே இருக்கும்போது நல்லா ஜாலியாக இருக்கணும், ஃபன்னாக இருக்கணும். தொழிலில் வந்து புது புது டெக்னிக்ஸு, புதிய ஒப்பந்தங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். உங்கள் நான்காம் அதிபதியான செவ்வாய், ஸோ நான்காம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தில் இருக்கும்போது ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து ஒரு பெருத்த லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நாலு பத்துன்னு ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது ரொம்ப சிறப்பான விஷயங்களே கண்டிப்பாக இருந்தாலும் அது வந்து ஒன்பதாம் அதிபதி வரும்போது கொஞ்சம் அலைச்சல் கொடுத்து ஒரு பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, அப்பா அப்பா சார்ந்த உறவுகளாலும் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தில் இருக்கும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மாமியார் வீட்டில் சோறு சாப்பிட்றாங்க, கூப்பிட்றாங்க, ஏதோ விருந்து விருந்து போனீங்கன்னா மாட்டிப்பீங்க, ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. கொஞ்சம் சின்ன அவமானம் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதி ஏழு. ஸோ ஆறாம் அதிபதி ஏழு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சனி வந்து ஏழில் இருக்கும்போது வேலை விஷயங்களில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேலையை வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். மற்றபடி வந்து கணவன் மனைவி உறவுல வந்து சின்னதாக ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்கும். ஏதாச்சும் ஒன்று வந்து பேசிக்கிட்டு அதெல்லாம் நடக்கிறது தானே. ஏன்னா சில பேர் பார்த்திங்கன்னா லவ் பண்ணும்போது செம்ம ஜாலியாக அப்படியே நீ தான் என் உலகம், உன்னை விட்டா வேறு யாரும் இல்லைங்கிற லெவலில் ரொம்ப டைலாகெல்லாம் பேசிக்கிட்டு அப்படியே ஃபோன் வந்து அதை அவங்க லவ் பண்ணுறவங்க பேசும்போது பார்த்துருப்பேன். எப்படியே அந்த அப்படியே வச்சுக்கிட்டு இப்படியே பேசுவாங்க. பக்கத்தில் வந்து கேட்கவே கேட்காது. அப்படியே ஒன்று ஒன்று பேசுவாங்க. இவன் என்ன பேசுகிறாங்க எது பேசுகிறாங்க அவனுக்காக கேட்குமான்ற லெவலில் நான் யோசிப்பேன். அந்த பொண்ணுங்க அதை ரொம்ப டெக்னிக்காக யோசிப்பாங்க. பசங்களாச்சும் கொஞ்சம் சத்தமாக பேசிடுவாங்க, அப்படியே பேசிட்டே போவாங்க. அது நல்ல டெக்னிக்காக இருக்குது, பரவாயில்ல. நாங்கள் இருந்த காலத்தில் அந்த மாதிரி மொபைல் இல்லை. லவ் பண்ணியிருக்கீங்களா சார் என்ன கேட்குறதுக்கு புரியுது. லவ் பண்ணாமலாம் யாரும் இருக்க முடியுமாங்க? அதெல்லாம் வந்து அந்த ஏஜ் ஃபேக்டில் வந்து அப்படியே நடந்துட்டு போயிடும். ஓகேங்களா? எல்லோருக்குள்ளேயும் வந்து ஒரு ஆட்டோகிராஃப் இருக்கும். ஓகேங்களா? ஆட்டோகிராஃப் படம் மாதிரி ஒரு ரெண்டு மூணு காதல் இருக்கும். அதனால் எல்லா மனுஷனும் அந்த மாதிரி ஒரு இன்ஃபேச்சுரேஷன்ஸ்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ஈர்ப்பு இல்லைன்னா மனுஷனே கிடையாது. ஸோ அதுக்காக சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னா கொஞ்சம் பார்த்துருந்துங்க. கணவன் மனைவிகளோட சின்ன சின்ன விஷயங்கள் ஒரு ஸ்ட்ரெஸ் கொடுக்கறதுக்கான எவ்வளோ கவனம் கவனமாக இருந்துக்கணும். உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா பத்தில் இருக்கும்போது வேலை, ஸோ வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஸோ வேலையிலேருந்து அப்படி இப்படி ஒரு சேஞ்ச் ஓவர் இருந்தாலும் எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்லாம் இருக்காது. கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும், வேலையில் வந்து கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். பிஸ்னஸ்லேயும் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும்போது கொஞ்சம் அந்த வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து வருமானங்கள் இருந்தாலும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஜாஸ்தி இருக்கும். அப்பா அப்பா சம்மந்தமான உறவில் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, அப்பாவுக்கு ஏதாச்சும் ஒரு பணம் வர்றது, அப்பாவுக்கு ஏதாவது விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது ரொம்ப நல்ல விஷயம். பத்தாம் அதிபதியான சுக்கிரன், பத்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்கள் ராசியிலே இருக்கும்போது புதிய தொழில் வாய்ப்புகள் வரும். ஏதாவது புதுசாக பிஸ்னஸ் பண்ணலாம், அது பண்ணலாம், இது பண்ணலாம், யாராவது வருவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் பார்த்துருந்துங்க. பதினொன்றாம் அதிபதி ராசியிலே இருக்கும்போது பெரிய லாபங்கள், பெரிய வெற்றிக்காக உங்கள் மனசு இயங்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பார்த்துருந்துங்கன்னா அது பண்ணலாம். என்னன்னா இப்போ என்னென்னா எதுவாக இருந்தாலும் ரொம்ப தீ தீர்க்கமாக உட்காந்து யோசித்து முடிவெடுங்க. ஸோ இது வந்து ஓகேவா ஓகே இல்லையான்னு. ஏன்னா வந்து நிறைய கன்ஃபியூஷன்ஸில் தான் இருப்போம். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நல்ல விஷயங்கள்லாம் இருக்கணும்னா அந்த உட்காந்து யோசிக்கிறது தான் ரொம்ப நல்ல விஷயம். இதுவரை பார்த்தது பொது பலன்கள். ஸோ இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சிம்ம லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி வந்து சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டில் இருக்கும்போது நிறைய அலைச்சல்கள் இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்து அடுத்த கட்டத்துக்கு முயற்சிக்காகவும் பெரிய லாபத்துக்காகவும் உங்களுக்கு கொஞ்சம் அப்படியே ட்ராவல் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிம்ம லக்னமாக இருந்து சந்திர தசா பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான வாரமாக இருக்குங்க. அதெல்லாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளமே வராது. சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தாலும் எல்லாமே கடந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தசா பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதியாக இருக்கும்போது அவர் வந்து பத்தில் இருக்கும்போது தந்தை சார்ந்த உறவுகளுக்கு நல்ல லாபங்கள், அப்பாவுக்கு நல்ல லாபங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு. தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். கொஞ்சம் வந்து அதிகமான அலைச்சல் கொடுத்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான ஒரு பேஸ்மெண்ட்டாக அது அமையுங்க. ஸோ அது ஒரு விஷயங்கள் இருக்கும். ஸோ சிம்ம லக்னமாக வந்து ராகு தசா வந்து ராகு எட்டில் இருக்காருங்க. ஸோ எட்டில் இருக்க ராகு வந்து ரொம்ப எமோஷன்ஸை கொடுத்துரும். அப்படியே எமோட்டாகி கத்துறது, திட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்திடும். கணவன் மனைவி நடுவுலையும் வந்து நிறைய கருத்து பேதங்கள் வந்துடும். ரொம்ப டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தினாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து ராகு வந்து கொஞ்சம் எமோஷனான கிரகம். அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஸோ கணவன் மனைவி நடுவில் பேசும்போதும் மற்றவரிடம் பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்ம லக்னமாக இருந்து குரு தசாபதி வந்து குரு வந்து அஞ்சு மற்றும் எட்டாம் அதிபதியாக இருந்து அவர் ப பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழிலில் வந்து ஏதாச்சும் வந்து ஏடா கூடமாக பேசுகிறது, ஏடா கூடமாக எமோஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள். எவனாச்சும் அஞ்சு லட்சம் கொடுங்க சார், அஞ்சு கோடி ஆகிடும் அப்படின்ற லெவல்லலாம் ஆசை வார்த்தை காட்டுவாங்க. இந்த சதுரங்க வேட்டை படத்தை காலமாக அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் சிம்ம லக்னமாக இருந்து சனி தசாபதி, சனி வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஆறாம் அதிபதி ஏழு கொஞ்சம் வந்து வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள்லாம் இருக்கும். வேலையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எட்டாம் அதிபதியாக இருக்கும்போது சாரத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா அதீதமான லாபங்களை காட்டி கவுத்து விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஸோ பார்த்துங்க. மற்றபடி கணவன் மனைவியோட வந்து சின்ன சின்ன ஈகோ கிளாஷஸ், சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்து சுய புத்தி இல்லாமல் ஏதோ ஒன்று வச்சு நினச்சிக்கிட்டு இப்படி இருந்திருக்கலாம் அப்படி இருந்திருக்கலாம்னு சொல்லிட்டு சும்மா வந்து ஒரு இல்யூஷன் சொல்லுவோம். ஸோ ஏதோ ஒரு கற்பனையிலே இருக்கிறதுல வந்து கற்பனை வாழ்க்கையெல்லாம் வந்து நமக்கு வராது. ரியாலிட்டி லைஃப்பில் என்ன இருக்கணும், என்ன ஜாலியாக இருக்கலாம்ன்றதை பாருங்கள், ஓகேங்களா? அப்புறம் சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசை வந்து புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராசியிலேருந்து நல்ல லாபம், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான புதிய வாய்ப்புகள், பெரிய லாபத்துக்கான ஒரு விஷயங்கள்லாம் சூப்பராக இருக்குங்க. சிம்ம லக்னமாக வந்து கேது தசா வந்து கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டில் இருக்கும்போது கொஞ்சம் வெடுக்கெடுக்குன்னு பேசுறது வந்து ஒரு ஹேபிட்டாக வச்சுப்பீங்க. அதுக்கான பார்த்து பேசுங்க. என் குடும்பத்தில் இருக்கவங்கள்ட்ட வந்து எரிஞ்சு விட்றதுனால நம்ம ஒன்றும் ஆக போகிறதுங்கிறத மைண்டில் ஏற்றிக்கினாலே போதும். ஸோ சிம்ம லக்னமாக வந்து சுக்கிர தசா புத்தி வந்து சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கார். ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள் புதிய ஒப்பந்தங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா அது பத்தாம் அதிபதி வந்து ராசியில் இருக்கும் புதிய ஒப்பந்தங்கள், புதிய தொழில் வாய்ப்புகள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்புக்கு தான். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள் நல்லா மாற்றம். ஒரு பிரார்த்தனைங்க, காலைல எழுந்து ஒரு சாமியோடு உட்காந்து ஒரு இன்டர்கேஷன் வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய விஷயங்களை வந்து எல்லாத்தையும் பகிர்ந்துக்க முடியாது, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இறைவனோட ஒன்றும் போதும் நம்ம கண்டிப்பாக அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மனம் ஒன்றி நம்ம வந்து அவர் நமக்குள்ளே இருக்கிறாருன்ற ஃபீல் பண்ணி பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள் நடக்கணும்னா பிரார்த்தனை பண்ணுங்கள். Tip of the week. So tip of the வீக்கில் பாதகாதிபதி என்ன செய்யும் அப்படிங்கிறது மேஜராக பார்த்துருவோம். ஸோ அது வந்து பாதகாதிபதி எல்லோருமே பாதிக்குமானா கண்டிப்பாக. ஏன்னா வந்து பாதகாதிபதிங்கிறது ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக நடக்குதுன்னா என் லைஃப்பில் இருக்க விஷயங்கள் நிறைய ஜாதகங்களை பார்த்தோம்னா கண்டிப்பாக பாதகாதிபதி கண்டிப்பாக ஒரு வேலையை கண்டிப்பாக பண்ணுது. அது எப்போ பண்ணும் அப்படிங்கும்போது அந்த தசா புத்தி காந்திர காலங்களில் வந்து கண்டிப்பாக பண்ணுங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தசாதிபதியும் அந்த நட்சத்திரங்களை போகும்போது கண்டிப்பாக அந்த ஒரு எஃபெக்டே கண்டிப்பாக கொடுக்கும். எனக்கு வந்து ஒரு திசை நடந்தது, ஒரு பாதகாதிபதி திசை. அது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நான்கு பதினொன்றாம் அதிபதியான திசையாக நடக்கும்போது எங்கள் அந்த திசையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸை ஏற்பட்டுச்சு. வீடு சம்மந்தமான விஷயங்களை ஈடுபடும் போது அது வீட்டில் வந்து ஒரு பெரிய ஒரு பட்ஜெட்டை கொண்டு வந்துவிட்டு அது ஒரு பெரிய ஒரு மன உளைச்சலை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் இந்த நான்காம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி அந்த பாதகன்ற ஒரு வரும்போதே அடிபட்டது பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்கானது என்னுடைய பெட் அனிமல்ஸ். நான் வந்து பெட் அனிமல்லாம் வளர்க்குற ஆளே கிடையாதுங்க. ஆனால் இந்த திசை ஆரம்பிக்கும் போது எனக்கு பெட் அனிமல் வந்து தானாக எங்கள் வீட்டுக்குள்ளே வந்தது. ஸோ அந்த அனிமல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பூனை, ஒரு பூனை எப்படி வந்ததுனே தெரியல. ஒரு பூனை வந்து அதுக்கப்புறம் அது அது மேலே ரொம்ப பாசத்தை கொட்டணும். ஒரு லெவலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அது திடீர்னு ஒரு இறந்துடுது. ஸோ இறக்கும்போது அது ரொம்ப ஏடா கூடமாக இறக்கும்போது அதை பார்த்தோன்னே மன உளைச்சலாகி சொன்னால் நம்ப மாட்டேங்க, ஒரு இருபது நாட்கள் வீட்டில் வந்து எதுவுமே நார்மல் கண்டிஷன்லேயே இல்லை. வீட்டிலேயே ஒரு நபர் வந்து இறந்தால் எந்த அளவுக்கு நமக்கு ஒரு பாதிப்பு இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ரணத்தை வந்து அந்த பாதகாதிபதி பண்ணுதுங்க. ஸோ அது அப்போது அதோ ஒரு பூனையோடு இருந்தால் பரவாயில்ல, அதுக்கப்புறம் ஒரு பூனை வந்து அது கிட்டத்தட்ட அந்த டைமில் வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது பூனைகளுக்கு மேலே வந்தது வீட்டில் பெட் அனிமலாகவே. ஸோ அதனால் வந்த மன உளைச்சல் பார்த்திங்கன்னா அவ்வளோ மன உளைச்சல் இருக்கும். திடீர்னு காணாமல் போயிடுவோம், ஓடுவோம், அவ்வளோ மன உளைச்சல்கள், அவ்வளோ டென்ஷன்ஸை ஏற்படுத்திடும். ஆனால் அதை விட்டுட்டு நம்ம வெளியிலையும் வர முடியாது. காரணம் என்னென்னா, அது நம்ம வந்து குழந்த மாதிரி வளர்த்துட்டோம். இன்றைக்கும் அந்த பெட் அனிமல் நினைக்கும் போது எங்கள் ஒய்ஃப் அழுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ரணத்தை வந்து அந்த பாதகாதிபதி திசையில் அந்த பாதகங்களை கண்டிப்பாக செய்துங்கிறது தான் உண்மையான விஷயம். பட் ஆனால் ரொம்ப ரணமாக இருந்ததுங்க. ரணம்னா ஒரு சம்பவம் நடந்தது ஒரு பெட் அனிமலுக்கு, அது கிட்டத்தட்ட ஒரு bunch bunch of pet animal நடக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. அந்த சம்பவத்தை நான் சொல்கிற மாதிரி இல்லை, எனக்கு அந்த சொன்னோன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். அதோட ரணம் வந்து எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆண்டு ஒரு வருஷமாக இருந்தது. நினச்சி நினச்சி அழுவோம், அந்த அளவுக்கு ரணத்தை கொடுத்தது. ஸோ பாதகாதிபதிங்கிறது ஏதோ ஒரு பார்ட்டில் வந்து நம்மளை வந்து வச்சு செஞ்சிருதுங்கிறது உண்மையான விஷயம். ஸோ அந்த மாதிரி பாதகாதிபதி திசையோ புத்தியோ அந்தரமோ நடக்கும்போது நமக்கு வந்து அந்த மாதிரி இப்போ சப்போஸ் வந்து எனக்கு பெட் அனிமல் எங்கள் தாயார் இல்லை, அதனால் வந்து எனக்கு வந்து இதில் மாட்டிக்கிச்சு, இது பெட் அனிமல் மாட்டி. இப்போ சப்போஸ் இப்போது நான்காம் அதிபதி வந்து தாயாரை குறிக்கும், இல்லை லேண்டை குறிக்கும். ஸோ அந்த பெட் அனிமல் இல்லாமல் இருந்ததுன்னா வேறு மாதிரி இந்த மாதிரி விஷயங்களே கண்டிப்பாக நான் ஒரு பெரிய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணியிருந்தோம். அதனால் வந்து பாதகாதிபதிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். என்றைக்காச்சும் ஒரு நாள் ஒரு பாதகாதிபதி தசா புத்தி அந்தரங்கள் நடக்கும்போது நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எப்படின்னா இந்த மாதிரி எந்த ஆஸ்பெக்ட் அந்த பாதகாதிபதி வருதுங்கிறத பார்த்து அதில் வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டு எஸ்கேப்லாம் ஆக முடியாது, பட் அந்த ரணத்தில் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், நம்ம வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கலாங்கிறது தான் உண்மையான விஷயம். அதனால் பாதகாதிபதி பாதிக்குமானா கண்டிப்பாக பாதிக்கும் அந்த தசா புத்தி அந்தர காலங்களில். அதுக்கு பரிகாரம் ஏதாச்சும் இருக்காங்கன்னா பரிகாரம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் இருந்தாலும் எல்லாத்துக்கும் பரிகாரம் கிடையாது. அது ப்ராப்ளம் என்ன, அது எட்டாம் இடத்துலையோ இல்லையோ இருந்துச்சுன்னா அதுக்கு பரிகாரம் கிடையாது. ஸோ அதனால் வந்து பாதகாதிபதிகளோ பாதகாதிபதி திசையோ நடக்கும்போதும் உங்களது தசா அதிபர்கள் வந்து அந்த பாதகாதிபதி நட்சத்திரங்களை ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த டைமில் வந்து நம்ம என்ன அலர்ட் எடுத்துக்கணுமோ அந்தந்த பாவங்களுக்கு தகுந்த மாதிரி அலர்ட்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தான், உண்மையான விஷயம். ஸோ கண்டிப்பாக பாதகாதிபதி வந்து ஒரு அட்டென்ஷன் கொடுங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் நல்ல விஷயம் நடக்கணும், பிரார்த்தனை ரொம்ப அவசியம். என்னை பொறுத்தவரை எனது குருநாதர் திரு ஜி கே அவர்கள் சொல்வார், ஒரு பரிகாரம் ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்து ஒரு பரிகாரம் பண்ணுறோம், ரெண்டு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து பரிகாரம் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. பட் நான் வந்து பரிகாரத்துக்கு அவ்வளோ ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறதில்ல. ஏன்னா வந்து விதியை வந்து ஒரு பரிகாரம் வந்து டோட்டலாக மாற்றோம்னா எழுபது பர்சன்ட் இதுக்கு பரிகாரமே கிடையாது. அது யாராவது சொன்னாங்கன்னா நம்ம நண்பர்கள், ஜோதிட நண்பர்கள் வந்து கண்டிப்பாக கடுப்பாவாங்க. பட் தான் சொல்ல, ஒரு எழுபது பர்சன்ட்டுக்கு வந்து பரிகாரமே கிடையாது, வெறும் முப்பது பர்சன்ட்டு. அதுவும் அது உங்கள் ஜாதகத்தில் ஆப்ஷன்ஸ் இருந்தால் தான் அந்த பரிகாரம் வந்து பலிக்கும், இல்லைன்னா பலிக்காதுங்கிறது தான் உண்மையான விஷயம். சில இதுக்கு வந்து பரிகாரமே கிடையாது. ஏன்னா வந்து ஒரு எட்டில் இருக்கிற கிரகங்களோ, எட்டில் நட்சத்திராதிபதியோடையோ, இல்லை செவ்வாயோடையோ இந்த மாதிரி கிரகங்களோடலாம் வந்து தொடர்பு இருந்து ஒரு பரிகாரம் செஞ்சிங்கன்னா அது இன்னும் ஏடாகூடமாக மாற்றி விட்டு இன்னும் அதிகமாகிடும் பிரச்சனைகள். ஸோ அதனால் வந்து பிரார்த்தனை, இதுக்கு வந்து ஒரே விஷயம் என்னென்னா, நீங்கள் யாரையுமே நம்ப வேண்டாம், ஒரு பிரார்த்தனை பண்ணுங்கள். ஒரு அந்த பிரார்த்தனை, அந்த பிரார்த்தனைக்கான விஷயங்கள் கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகளையும் உங்கள்கிட்ட உங்கள் விஷயத்தையோ உங்கள் பிரச்சனையோ மற்றவங்ககிட்ட சொல்லி புலம்புறதை விட இறைவன்கிட்ட வந்து உட்காருங்க. மனதார இறைவனை கொண்டு வாங்க. சாமி வந்து நிற்கிதுங்க, உங்கள் முன்னாடி நிற்கிது. நீங்கள் வந்து என்னை வந்து பிரார்த்தனை பண்ண, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்குன்னு சொல்லுவோம். நிறைய பேர் சொல்லுவாங்க குலதெய்வம் வந்து வாசல் நிற்கிது, ஆனால் இவன் பிரார்த்தனை பண்ண மாட்டேன்னு. இன்னொன்று நம்மகிட்ட ஹேபிட்டே கிடையாது. நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறான்னா, பிரார்த்தனைனாலே வந்து அது நான் அது பிரார்த்தனை பண்ணால் எனக்கு இது கிடைக்குமா அது கிடைக்கும். சாமிக்கிட்ட வியாபாரம் பேசாதீங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். எல்லா விஷயமா இருந்தாலும் மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான இவ்வளோ ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் பிரார்த்தனை ரொம்ப அவசியம். ஸோ உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.